ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாம் ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்து ஹோட்டலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் வந்து பரிமாறிக்கிட்டு இருந்தார். அப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சர்வருக்கு வந்து பணம் வச்சுட்டு போனாங்க. அவர் வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போனார். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பையன் வந்தான், வந்து டேபிளெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு போனான். அதை பார்த்தோன்னா தான் எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. எல்லா நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வந்து டிப்ஸ் வச்சோம். எல்லாருமே வந்து இவனுக்கு டிப்ஸு கொடுத்துருக்காங்க, பாவம் அவனுக்கு யாரும் கொடுக்க, உண்மையிலே வந்து கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவள் பரிமாறுறான் அப்படின்னா அவனுக்கு சம்பளம் கொடுத்தான், இவனுக்கு சம்பளம் கொடுத்தாலும் இவன் பாவம் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு இந்த தட்டு எல்லாமே எடுக்கிறானே அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். அப்புறம் சரி சொல்லிட்டு இவருக்கு இருபது ரூபா கொடுத்துட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக அவருக்கு ஐம்பது ரூபா எடுத்து கொடுத்து நேராக அந்த பையன் எங்கே இருக்கான்னு பார்த்தா அந்த பையன் அங்கே போயிட்டான். அவனை கூப்பிட்டு இந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தா அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யோ உதவி செய்யும்போது வந்து யோசித்து யோசித்து செய்யறது வந்து கரெக்டாக வந்து செய்யணும். அவன் வந்து அந்த பையன் வந்து எவ்வளோ சந்தோஷப்படுற பார்த்தீங்கன்னா, அந்த சந்தோஷத்தில் தான் வந்து நம்ம குடும்பம் வந்து சந்தோஷமாக வாழும். இந்த மாதிரி வந்து நம்ம செய்கிற உதவி வந்து ஒரு கோடீஸ்வரங்களுக்கு போய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பட்டுப்புடவை கொடுத்தாலும் சரி, அதை வந்து ஆமாம் இது பெரிய இது அப்படின்னு சொல்லி போட்டு போயிடுவாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ச கச ச ஒரு புடவை எடுத்துக்கிறதுக்கு ஒரு இரநூறுவா புடவை எடுக்க கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நானூறுரூவாய்க்கு புடவை கொடுத்தாலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. வந்து எனக்கு புடவை கொடுத்துருக்காங்கன்னு. அந்த மாதிரி நம்ம செய்கிற உதவி வந்து வந்து பெருசாக இருக்க வேண்டாம், சிறுசாக இருந்தாலும் சரி அவங்க மனசு வந்து பெருசாக இருக்கணும், அவங்க சந்தோஷம் வந்து பெருசாக இருக்கணும். அப்போ தான் நம்ம குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்படி செய் செய்கிற உதவி வந்து நான் என் வீட்டுக்கார்ட்ட எப்போவுமே அப்படி தான் சொல்லுவேன். ஏதாவது விசேஷம் வந்தால் அவர் சொல்லுவார், எல்லாருக்கும் நம்ம புடவை எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். எல்லாம் அப்போ நான் இதான் சொல்லுவேன், எங்கே ஒன்றுமே இல்லாதவங்களுக்குலாம் நம்ம சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கெல்லாம் நம்ம புடவை கொடுப்போம், இதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்லி நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாளாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி வாங்கி எல்லாருக்குமே வந்து நான் கொடுப்பேன். அதுதான் வந்து எனக்கு நான் வந்து பண்ணேன். அதெல்லாம் இதுவரையும் நான் வந்து யூடியூப்பில் அந்த வீடியோக்கெல்லாம் வந்து போட்டது இல்லை. ஏன்னா ஒரு கையால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும், எல்லாருக்கும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போட்டதில்லை. அதனால் வந்து நான் சொல்கிறேன், நிறைய வந்து நானே உதவி செய்கிறேன். உதவி செய்ய அப்போ தான் வந்து நம்ம குடும்பத்தை வந்து என்றைக்குமே நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரை வந்து சின்ன உதவியாக இருந்தாலும் சரி பெரிய உதவியாக இருந்தாலும் சரி, அந்த உதவி வந்து பார்த்திங்கன்னா அவங்க முகத்தில் வந்து சந்தோஷம் வரணும், மனசில் வந்து சந்தோஷம் வரணும். அப்போ தான் வந்து நம்ம குடும்பம் வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுட்டு வந்து செய்யுங்க. Thank you.